தானே எடுத்து தோல் தொழிற்சாலை ஏதோ ஒன்றை போட்டு ஒரு வேலை வரக்கூடிய மாதிரி செய்தார். சரி செய்வேன். ஒரு நாளுமே நல்ல விஷயத்தை எதிர்க்க மாட்டேன். சும்மா கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி கத்துற மூன்று வருஷத்துக்கு பிறகு ஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை. நான்
சரியா மழை என்ன வேலையில் ஒன்றுக்கும் போயிடாம இருக்குமா நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள உள் இந்த வெள்ளங்கள் பார்த்தா கொஞ்சம் நாள் எடுக்கும் என்ன, நாலஞ்சு நாள் எடுக்கும். அடுத்த மழை வரா நினைக்கிறேன். அதை வடிஞ்சு போ ஏதாவது பார்ப்போம். அஞ்சாறு நாள் செல்லும் தானே. வா நாங்கள் பார்த்துட்டு வரணும். அம்மா வணக்கம். என்ன தெரியுமா உங்களுக்கு? அர்ச்சுனா டாக்டர். ஓ என்ன நடக்குது? ஹலோ, என்ன பேர் மாக்கு? அஷ்மிகா. ம் ஹலோ, என்ன பேர் பிள்ளைக்கு? ஆ என்ன வெக்கமா? எத்தனை வயசா இருக்கு?
நாலு பேர்
எது வீடு?
அங்க
அங்கால தண்ணி போட்டு கொஞ்சம் பற்றிட்டேன்னு.
கொஞ்சமா
இந்த மழை வராது பத்திரமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன செய்ய வேணும் உங்களுக்கு. டாக்டர் உதவி கேட்டு செய்து தரலாம். என்ன வேணும்?
ஜனத்துக்கு எந்த
சரி பார்ப்போம். சரி அட கேட்டு பார்ப்போம் வெளிநாட்டு.
கஷ்டம்
ஓ தெரியும் தெரியும் தெரியும். இப்போதைக்கு இந்த வெள்ள நேரம் எல்லா இடம் தானே.
எங்களை மட்டும் இல்லை, வாழ்றவத்த.
ம் இப்போ வெள்ள நேரம் தானே. இது முடிய நான் ஏதாவது பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு செய்து தரலாம். ஒரு வருமானம் பெறக்கூடிய மாதிரி தொழிற்சாலையெல்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரோட காய்ச்சி ஒரு தோல் தொழிற்சாலை எங்கள் எக்கச்சக்கமான தரிசு நிலங்கள் கிடக்கு தானே. எடுத்து தோல் தொழிற்சாலையை ஏதோ ஒன்றை போட்டு ஒரு வேலை வரக்கூடிய மாதிரி செய்தார். சரி ம் சரியான வெள்ளம் இன்னும் கூட வரும் என்ன?
அங்க கூட
கூட வருமா? எல்லாருமா சேர்த்து ஒரு சின்ன ஏதாவது தொழிற்சாலை மாதிரி ஒன்றை போட்டால் தான் சரி. போடுவோம், நாங்கள் செய்வோம். அஞ்சு வருஷம் கிடக்கு தானே. அரசாங்கம் ஒன்றும் தராத போ, நாங்களாக சேர்ந்து ஏதாவது செய்தால் தான். அரசாங்கம் ஒன்றும் தராத அவங்க அது சும்மா சின்ன முன்னுக்கு வைக்க சாமான் விற்கிறது கூடிய இடமா மாற்றி கொண்டு பின்னுக்கு ஏதாவது கடை ஆட்டை காணி விடுது.
இது வாங்க அரசாங்கம் தனியார்கிட்டே அரசாங்கம் வாங்கி.
அரசாங்கம் காணியா? அரசாங்கம் வாங்கினதா?
ஓ இந்த இயக்கம் பெருகிய கட்டையை தனியார்ட்டே தான் பிறகு அரசாங்கம் இப்ப திருப்பி வந்து காசு கொடுத்து வாங்கினேன்.
ஆ பெரிய ஒப்பனை ஆதரவத்தை ஏ செய்வோம். அஞ்சு வருஷம் கிடக்கு தானே செய்வோம் நாங்கள். அவசரப்பட கிட்டத்தட்ட ஒரு இப்போ நூறு பேருக்கிட்ட வேற எல்லா இடம் சேர்த்தா படிகள் மட்டுமே என்ன?
ஓ கூடத்தான்.
ஓ தோல் தொழிற்சாலை அடிக்கணும். அதான் இடம் மட்டும் பார்த்தோன்னு பார்ப்போம். அங்கால என்ன கிடக்கு? அங் அங்கால இது அப்படி
இல்ல இல்ல அது சும்மா வெள்ளம் கட்டிக்கிறாது. இப்ப இந்த நீ இல்ல ஓடும் தானே.
ஆ விலை ஆட்டு கிடக்கு. ஆ சரி சரிங்க. சரி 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 சரி.
அங்க தோட்டத்துக்கு போறோம்டா எல்லாம் அங்க இந்த பாதை எங்களுக்கு தெரியும். அங்க தோட்டத்துக்கு போறோம்னா இந்த ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்தா ஓ இந்த இவ்வளவு தான் தோட்டத்துக்கு போறோம்னா இவ்வளவு தான்.
அங்கால தோட்டம் இருக்கு உங்களுக்கு. நீர்வேலி இந்த அப்படியே எல்லாம் அழிஞ்சிருக்கும் பயிரெல்லாம் என்ன?
பயிர் நானே ஒரு நாலாயிரம் கண்டு பூசணி வச்சேன்னு இல்லை தெரியும்.
அப்படியே மழை சரி பார்ப்போம், யோசிக்க. இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டைம் தான். அடுத்த முறை இதில் அந்த பல நிதியில் ஒதுக்கல இதில் இதில் இது ஃபேக்ட்ரியில் போடுவோம்ன்றாங்க. நல்ல இடமா பார்த்து எல்லாரும் இல்லை வாகனத்தை எல்லாரும் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி நடுவில் இப்படி தோட்டம் செய்து மாடு வளர்த்து ஆடு வளர்த்து இப்போ உழைக்கிறது அப்படி என்ன உழைச்சி ஒன்றும் தேராடாப்பா.
அது அப்படியே வராது சாகுபடிக்கு.
ம் ஓ அதான் அதான் இங்கேருந்து வெளிநாட்டில் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏதாவது ஐடியாஸ் இருக்குது யோசிக்க. சரி ஓகே.
எத்தனை பேருக்கு சாப்பாடு எழுதுறீங்களா என்ன? ஆ, எத்தனை பேர் கொண்டு தந்துட்டீங்க சாப்பாடு?
மேலே தான் ஏறிட்டேன், உடனே ரிவர்ஸில் எடுத்துட்டேன்.
பத்து பேர். அப்ப காணுமே என்ன இந்த மாதிரி?
சரி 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 போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஓகே ஓகே
இந்த மாதத்துக்கு இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு
ஆ, உங்களுக்கு இல்லை இல்லை பொதுவாக தானே எல்லாரும்.
பொதுவாக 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 தந்தார்.
ம் ம்
இங்கே இவ்வளோ பேருக்கு நாங்கள் இதை புரிஞ்சு கொடுப்போம்.
ம்
பிரிச்சு கொடுக்கணுமே சாப்பாடு.
இங்கே பாருங்க, குடும்பம் பேரும்
ம் ம்
இந்த ஐயா எழுதி வச்சிருக்கேன் இன்றைக்கு.
நீங்களாம் இப்போ எழுதி கொடுக்குறதாங்க மொழியில என்ன எத்தனை பேருக்கு தேவை சாப்பாடு?
நடவில் உழைக்கிறான்.
ஓகே ஓகே.
அவர் எடுத்து இங்கே ஃபோன் சார்ஜ் இல்லை.
அறுபத்தி ஏழு குடும்பம் கேட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்போ நான் ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு எங்கிட்ட தோசை இருக்கு.
இருநூற்றி மூன்று பேர்.
நான் அப்போ அவர் அவர் சொன்னார் வேற சொல்லி தண்டை ஃபோனில் எடுப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்து ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ கஷ்டம். மாடு கட்டி கஷ்டப்பட்டான் தண்ணி வந்து இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் மேய்க்கிறோம்.
ம்.
இப்போ அங்கே போகணும் நான் அந்த மாடு நின்று ஒரு மாடம் வச்சு வளர்க்குறது.
மற்றதம்மா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள் இங்கே இருக்கிறது.
இது வயல் வயலாக இருந்தால் தரைகள். இப்போ நான் இப்போ முந்தி இருந்ததா அந்த காலத்தில் இருந்துச்சு.
ம் ம் ம்
மங்கள காலம் இல்லாத காலத்துல வயல் இருந்திருக்கு. அந்த வயல் இப்போ தண்ணியாக வந்துருக்கு. இப்போ இதை ஒன்றும் செய்யல செய்யல வெள்ளம் தானே.
ம்
அந்த காலத்தில் ஆட்கள் வெள்ளம் செய்யிருக்கலாம், எங்களுக்கு தெரியாது.
ம்
அப்போ இப்போ எல்லாம் ஒரே வெள்ளம் தான் வந்தாலும் ஒன்றும் செய்யல. இதெல்லாம் தண்ணி நெல் வைக்கிறவ இந்த தரைகளுக்கு இப்போ தண்ணி நிற்கிற வைக்கிறது வைக்காம
ம் ஆமாம், நான் கேட்குறேன்னு இல்லை. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அங்காலையும் தானே தண்ணி உங்களோட கிராமத்துக்கு வருது. இதில் ஒரு பண்டு மாதிரி கொண்டு போட்டா என்ன? உங்களோட இந்த ரோட்டோட சேர்த்து அப்படி ஒரு பண்டு ஒன்று போட்டு விடலாம்.
நீங்கள் யாராச்சும் இது பார்க்கலாம் தானே, நீங்கள் யாராச்சும் செய்து பார்க்கலாம் தானே, செய்யலாமல்.
ஆ, என்னம்மா நீங்கள்?
வடிவாக குழந்தை பிள்ளைகளோட காலை இடுப்புல இருந்து இடுப்பு வரைக்கும் இருந்தால் இல்லை குளிக்கணும் குளிக்க பார்த்து ஃபுல்லாக கழுவி விட சொல்லு. பேபி சோப் தான் பெஸ்ட் பெட்டர். மற்ற சோப்புகளில் வந்து பிஹெச் கூட. அப்போ இந்த தண்ணியில் வந்து வேறு பிஹெச் இருக்கும். பேபி சோப்புண்டா அது எங்களோட உடம்புன்ற பிஹெச்சில் இருக்கும். அப்போ கழுவி விட்டால் நார்மலாக இருக்கும். அது பிறகு சின்ன புண்ணுகள் வந்து சொரிய வந்து சொரிய வலிக்கிட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு சரி எங்கள் இந்த ஃபேஸ்புக்லையா அல்லது ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒரு பிள்ளால லிங்க் எடுத்து அனுப்பி நீங்கள் ஏதாவது எடுக்க சொல்லுங்க, கண்டாக்ட் பண்ண சொல்லி அந்த எந்த ஏரியான்னு பார்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக போய் இனி எந்த வேலை இருக்குது. மழை பெய்ய வந்து ஒரு பிரியோசனம் இல்லை. அது நார்மலாக உதவி செய்கிறார்களுக்கு அவைக்கு அந்த க்ரீம் அப்போ காலுக்கு போடுற க்ரீம்கள் இருக்குது தானே, அதில் வந்து கொடுக்கலாம். மற்றது வயிற்றால் அடிக்கடி பிரச்சனை வரும். அப்போ அது தண்ணி இந்த தண்ணி முழுக்க இதுக்குள்ளே போயிட்டு தான் ராசா அப்போ குடிக்கிற குடி தண்ணி இல்லை. அப்போ வயிற்றால் அடி பிரச்சனை வரும். அப்போ தண்ணியை சுட்டாரின தண்ணியாக முழுக்களையும் ஒவ்வொரு நாளும் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமாக சுட்டாரின தண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது பிறகு டெய்லி இவங்க இந்த வெள்ளத்துக்கு போய் விளையாடுவாங்க சின்ன படிக்கிற முழு பேரும். விளையாடி போட்டு வீட்டை வந்த பிறகு வடிவாக அவைய குளிக்க வாத்து அவைய சாப்பாடு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மேலே காய்ச்சல் இருக்க மாட்டா. நாற்பத்தெட்டு மணித்தியாலம் காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு முதல்ல காய்ச்சல் தொடங்கினாலேருந்து ஒரு ஆறு மணித்தியாலமும் இந்த நிறைக்கு பதினஞ்சு மில்லிகிராம் படி அல்லது அதுக்கு தெரியும் பழம் அம்மா பிள்ளைகள் வளர்க்குறாங்க தெரியும் தானே, நிறைக்கேற்ற மாதிரி பனடோலை கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட கூட காய்ச்சல் நாற்பத்தெட்டு மணி நேரம், உதாரணத்துக்கு இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணி தொடங்கினா நாளை பின்னர் அஞ்சு மணிக்கு இருபத்தி நாலு மணி தான் போயிடும். அடுத்த நாள் விடிய அடுத்த நாள் பின்னர் அஞ்சு மணிக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் போயிடும். அதை விட காய்ச்சல் இருந்தால் வயிற்றோடைய இருந்தால் அவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்ட சொல்லுங்க. சின்ன சின்ன வருஷங்கள் இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும் பார்க்க என்னால் வர இல்லாது. பட் எல்லா இடமே கேம்பிங் வைப்போம். முதலாவது கிழமையும் க மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் எனக்கு அமர்வுகளுக்கு போகணும். அது தவிர்த்த முழு நாளும் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன். யாழ்ப்பாணத்தில் வந்து நான் இன்றைக்கு ஸ்டெதஸ்கோப் கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு பிறகு ஸ்டெதஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா. நான் ஒரு நாளுமே ப்ரைவேட்டில் உழைக்கணுமென்ட்டு ஸ்டெதஸ்கோப்பை கையில் எடுத்தது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு கடந்த ஒரு ஸ்டெதஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திளத்திட்டாங்க போட்டில் இருந்து ஸ்டெதஸ்கோப் இல்லையண்டு. அப்போ நான் போட்டை நடந்து போய் ஏன் தனியாக நிற்கிறேன் சார், என்ன ஸ்டெதஸ்கோப் இல்லையா திளத்தி போட்டேன். சிங்கள பிள்ளை வந்து காருக்குள்ள இடக்கு போ புறங்க வாரம் எடுத்துகிட்டு வந்து ஸ்டெதஸ்கோப்பை கொடுத்துட்டேன். அப்போ வேணா பதிமூவாயிரம் அஞ்சூறுரூவாக்கு லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட ஸ்டெதஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறது ஸ்டெதஸ்கோப் நான் ஹாஸ்பிட்டல் டேரக்டராக வேலைகளில் மூணு வருஷத்துக்கு ஸ்டெதஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் ப்ரைவேட் செய்கிறதுனால அப்போ ஸ்டெதஸ்கோப் ஆகிறதில்லை. இப்போ மூணு வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் ஸ்டெதஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன். சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். அஞ்சு ரூபா காசு வேண்டாது. சரிதானே? அந்த இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் இந்த அர்ச்சனா மாதிரி ஃப்ரீயாக போய் பா செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிற உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட சனத்திட்ட மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்க. சரி, இப்போ வேறு என்ன பிறகு
இப்போ பார்த்தீங்க யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ ஹாஸ்பிட்டல் ஓ இப்போ அது வந்து என்னென்றால் எங்கண்ட எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை.
அதை அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தானே எவ்வளோ மழை என்றாலும் வடிகால் ஓடிடும் எல்லாம். கடற்கரை தானே, எங்கன்னு கடற்கரை தான் இருக்குது, ஆனால் ஓடையில். ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ அப்போ அந்த மதில கட்டைகளில் ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது. நாங்கள் இப்போ நினைக்கிறோம்
ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ ஹாஸ்பிட்டல் ஓ இப்போ அது வந்து என்னென்றால் எங்கண்ட எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை.
அதை அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தானே எவ்வளோ மழை என்றாலும் வடிகால் ஓடிடும் எல்லாம். கடற்கரை தானே, எங்கன்னு கடற்கரை தான் இருக்குது, ஆனால் ஓடையில். ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ அப்போ அந்த மதில கட்டைகளில் ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது. நாங்கள் இப்போ நினைக்கிறோம் அரசாங்க அதிபர் சொல்லிக்கிற போடுக்கு இந்த எல்லாத்தையும் உடைக்க சொல்லி சட்டம் இல்லாமல் கட்டினது. அப்படி கட்டினா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் உடையும் என்று இந்த என்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் பிள்ளையாக தான் கட்டியிருக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்கணும். அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். டிசிசி மீட்டிங் நடக்கும். டிசிசி மீட்டிங்கில் எங்கள் டெஃபினட்டாக டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு எம்பியாக சகல சப்போர்ட்டும் செய்வேன். ஒரு நாளுமே நல்ல விஷயத்தை எதிர்க்க மாட்டேன். சும்மா கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி கத்துறது குளறது எதிர்கட்சி அப்படியே செய்ய மாட்டேன். என்பிபியில் இருக்கிற மூணு பேரும் தானே அந்த டிசிசி மீட்டிங்கை நடத்தி தான் அரசாங்கம் அவையோட மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அவைக்கு தெரியாட்டி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாட்டி அவை இடம் விட்டுச்சுன்னா நான் செய்வேன். இல்லை என்ன நாங்களே செய்கிற மாட்டோம், வடிவாக செய்யுங்களோட பார்த்துட்டு இருப்பேன். சரியா? ஓகே.